அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பயனுள்ள தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, diabetes. இரவு நேரத்தில் இந்த அறிகுறிகள் தெரியுதா? அப்போ உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குன்னு அர்த்தமாம். அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இந்திய சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை குறித்து வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வில் இந்தியாவில் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை பத்து புள்ளி ஒரு கோடியாக உள்ளதாம். சர்க்கரை நோய் என்றதுமே பலருக்கும் ஒருவித பயம் மனதில் எழும். ஏனெனில் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டால் உண்ணும் உணவுகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல வாழ்க்கை முறையிலுமே மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். இது தவிர இரத்த சர்க்கரை அளவை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். என்னதான் நவீன உலகில் வாழ்ந்தாலும் இன்னும் நிறைய பேர் தங்களுக்கு சர்க்கரை நோய் இருப்பதை அறியாமலேயே உள்ளனர். சர்க்கரை நோயானது ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு மாதிரியாக பாதிக்கும். அதில் சிலர் இரவு நேரத்தில் அறிகுறிகளை சந்திக்க நேரிடும். இதன் விளைவாக ஒருவரது தூக்கம் பாதிக்கப்பட்டு ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். டயாபட்டிக் ஹைப்போகிளைசிமியா என்பது சர்க்கரை நோயாளிகளின் இரத்த சர்க்கரை அளவு வழக்கத்தை விட குறைவாக இருக்கும் நிலைதான் இது. ஒருவருக்கு சர்க்கரை நோய் உள்ளதா இல்லையா என்பதை பொறுத்து சர்க்கரை அளவானது மாறுபடும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஹைப்போகிளைசிமியா என்பது இரத்த சர்க்கரை அளவு எழுபது எம்ஜிக்கும் குறைவாக இருப்பது. அதுவே சர்க்கரை நோய் இல்லாதவர்களுக்கு ஹைப்போகிளைசிமியா என்பது சர்க்கரை அளவு ஐம்பத்தைந்து எம்ஜிக்கும் குறைவாக இருக்கும். பெரும்பாலும் இந்த மாதிரியான நிகழ்வு இன்சுலின் அல்லது சர்க்கரை நோய்க்கான மருந்துகளை எடுக்கும் சர்க்கரை நோயாளிகளிடையே காணப்படும். பொதுவாக ஹைப்போகிளைசீமியாவானது இன்சுலின் அல்லது சர்க்கரை நோய்க்கான மருந்துகளை எடுக்கும் அளவு, உட்கொள்ளும் கார்போஹைட்ரேட்டின் அளவு ஆகியவற்றிற்கு இடையே ஏற்றத்தாழ்வு ஏற்படும் போது நிகழ்கிறது. இந்த ஹைப்போகிளைசீமியா இருந்தால் நடுக்கம், வியர்வை, தலை சுற்றல், குழப்பம், தீவிரமான நிலையில் சுய நினைவை இழப்பது போன்ற அறிகுறிகள் தெரியும். இந்த ஹைப்போகிளைசீமியால் பாதிக்கப்பட்டவர்கள் இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க சர்க்கரை நிறைந்த உணவுகளை எப்போதுமே கையில் வைத்திருக்க வேண்டும். இந்த ஹைப்போகிளைசீமியா அறிகுறிகள் தெரியும் போது இந்த சர்க்கரை நிறைந்த உணவுகளை உட்கொண்டால் அது உடனடியாக சரியாகும். இரவு நேரத்தில் இரத்த சர்க்கரை அளவு எதனால் அதிகரிக்கிறது என்றால், நாம் தூங்கும்போது உடலினுள் பல முக்கியமான செயல்பாடுகள் நடக்கின்றன. அதுவும் தூக்கமானது பல்வேறு ஹார்மோனல் மற்றும் வளர்ச்சிதை மாற்ற செயல்முறைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் சரியாக தூங்காமல் இருக்கும்போது அது உடலில் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்துகிறது. பொதுவாக தூக்கத்தின் போது கார்டிசோல் மற்றும் வளர்ச்சி ஹார்மோன்கள் வெளியிடப்படுகின்றன. இவை இன்சுலின் எதிர்ப்பு செயல்பாட்டை ஏற்படுத்தி இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கின்றன. வளர்ச்சி ஹார்மோன்கள் மற்றும் கார்டிசோல் ஆகிய இரண்டுமே பகல் வேளையில் உடலில் ஏற்படும் தேய்மானங்கள், காயங்களை ஆற்றும் வேலையை செய்கிறது. மேலும் தூக்கத்தின் போது மூளையின் செயல்பாடு குறைகிறது. இதனால் உடலில் குளுக்கோஸ் குறைவாக பயன்படுத்தப்படுகிறது. இதன் காரணமாகவே இரவு நேரத்தில் இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது. இரவு நேரத்தில் தெரியும் சர்க்கரை நோயின் அறிகுறிகள் என்னன்னு இப்போது பார்க்கலாங்க. சர்க்கரை நோயின் அறிகுறிகள் பகலில் மட்டுமின்றி சிலருக்கு இரவு நேரத்திலுமே தெரியும். அந்த அறிகுறிகளை பார்க்கலாங்க. இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிப்பது, இரவு நேரத்தில் அதிகம் வியர்ப்பது, அமைதியற்ற தூக்கம், கெட்ட கனவுகள், விரைவான இதய துடிப்புடன் எழுவது போன்றவை. சில சமயங்களில் ஹைப்போகிளைசீமியா, தவறான அளவில் மருந்துகளை எடுப்பது, இன்சுலின் நேரம், அதிக அளவில் சர்க்கரை நோய் மருந்துகளை எடுப்பது, உணவுகளை தவிர்ப்பது, மது அருந்து போன்றவற்றாலுமே ஏற்படலாம். இந்த ஹைப்போகிளைசீமியாவை சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் அதன் விளைவாக மூளைச்சேதம், ஏன் மரணம் கூட ஏற்பட வாய்ப்புள்ளது. அதே போல சர்க்கரை நோயோட வேறு சில அறிகுறிகளும் இருக்குதுங்க, அதையும் பார்த்துடலாம். உடல் நடுக்கம், அதிகப்படியான தாகம், சிறுநீர் கழிப்பது, மிகுந்த உடல் சோர்வு, பசி, தலை சுற்றல், தலைபாரம், குழப்பம் அல்லது எரிச்சல் உணர்வு, வேகமான இதய துடிப்பு, தலைவலி, உதடுகள், நாக்கு, கன்னம் போன்றவை மரத்து போவது, மங்கலான பார்வை, பேசும்போது உளறுவது, வலிப்பு, சுயநினைவு இழப்பு. பொதுவாக உடலில் எந்த ஒரு அறிகுறிகளை சந்தித்தாலுமே தாமதிக்காமல் மருத்துவரை அணுக வேண்டியது முக்கியம். மேலும் சர்க்கரை நோயாளிகள் ஆரோக்கியமான உணவுகள், தினசரி உடற்பயிற்சி, சரியான வேளையில் உணவுகளை உட்கொண்டு மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இது தவிர அவ்வப்போது இரத்த சர்க்கரை அளவை கண்காணிக்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.